இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கும் மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, உயர்கல்விக்காக அமெரிக்கா செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? உயர்கல்விக்காக அமெரிக்கா செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? ஆப்ஷன் ஏ வங்காளதேசம், option B China, option C Japan, option D India. இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி இந்தியா. அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, உலகின் முதல் பெண் எந்திர மனித தலைமை நிர்வாக அதிகாரிக்கு வழங்கப்பட்ட பெயர் என்ன? கேள்விக்கான நான்கு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். Option A Sophia, option B Vyommitra, option C Nadine, option D Mika. உலகின் முதல் பெண் எந்திர மனித தலைமை நிர்வாக அதிகாரிக்கு வழங்கப்பட்ட பெயர் என்ன? சரியான பதில் மிகா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, பருவநிலை மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த இலக்குகளுக்கான பெரும் மாற்றம் மிக்க நடவடிக்கை கூட்டணியினை நிறுவிய அமைப்பு எது? ஆப்ஷன் ஏ ஐக்கிய நாடுகள் மேம்பாட்டு திட்ட அமைப்பு, ஆப்ஷன் பி ஐக்கிய நாடுகள் சுற்றுச்சூழல் திட்ட அமைப்பு, ஆப்ஷன் சி உலக சுகாதார அமைப்பு, ஆப்ஷன் டி யுனிசெஃப். இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி உலக சுகாதார அமைப்பு. அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி, வெள்ளை ஹைட்ரஜன் எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது? வெள்ளை ஹைட்ரஜன் எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ அணு கழிவுகள், ஆப்ஷன் பி வளிமண்டலம், ஆப்ஷன் சி பூமியின் கண்ட மேலோடு, ஆப்ஷன் சி கச்சா எண்ணெய். வெள்ளை ஹைட்ரஜன் எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது? சரியான பதில் பூமியின் கண்ட மேலோடு. அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, நிலத்தடி பனிக்கட்டி வரைபடமாக்கல். நிலத்தடி பனிக்கட்டி வரைபடமாக்கல் திட்டத்திற்கு நிதி வழங்கிய அமைப்பு எது? கேள்விக்கான நாலு options. Option A ESA, option B ISRO, option C NASA, option D JAXA. நிலத்தடி பனிக்கட்டி வரைபடமாக்கல் திட்டத்திற்கு நிதி வழங்கிய அமைப்பு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி நாசா. அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி. பின் வருவனவற்றில் யுனெஸ்கோ அமைப்பின் மதிப்புமிக்க படைப்பாற்றல் நகரங்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ள நகரங்கள் எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: கோழிக்கோடு மற்றும் குவாலியர், ஆப்ஷன் பி இந்தூர் மற்றும் ஜெய்ப்பூர், ஆப்ஷன் சி வாரணாசி மற்றும் ஆக்ரா, ஆப்ஷன் டி ஹைதராபாத் மற்றும் ஆக்ரா. பின் வருவனவற்றில் யுனெஸ்கோ அமைப்பின் மதிப்புமிக்க படைப்பாற்றல் நகரங்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ள நகரங்கள் எவை? சரியான பதில் கோழிக்கோடு மற்றும் குவாலியர். அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றது பார்த்தலாம். கல்வியில் 64.8% என்ற அதிக மொத்த சேர்க்கை விகிதத்தினை கொண்டுள்ள ஒன்றிய பிரதேசம் எது? Option A Chandigarh, option B Puducherry, option C Jammu and Kashmir, option D Delhi. கல்வியில் 64.8% என்ற அதிக மொத்த சேர்க்கை விகிதத்தினை கொண்டுள்ள ஒன்றிய பிரதேசம் எது? சரியான பதில் சண்டிகர். அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. நியூரோலிங்க் என்ற சொல் எதனுடன் தொடர்புடையது? நியூரோலிங்க் என்ற சொல் எதனுடன் தொடர்புடையது? ஆப்ஷன் ஏ குவாண்டம் கணினிகள் இணைப்பு, ஆப்ஷன் பி செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய அமைப்பு, ஆப்ஷன் சி இரண்டு கோள்களுக்கு இடையேயான தகவல் தொடர்பு, ஆப்ஷன் டி மூளைக்கும் கணினிக்கும் இடையிலான தகவல் தொடர்பு. நியூரோலிங்க் என்ற சொல் எதனுடன் தொடர்புடையது? சரியான பதில் மூளைக்கும் கணினிக்கும் இடையிலான தகவல் தொடர்பு.